எதிர்காலத்துல எங்க நல்லது நடந்தாலும் அது நம்ம பசங்க தான் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேர் ஒன்று எடுக்கணும். இந்த பிளட் டொனேஷன் இந்த ஆப்லாம் நான் ஸ்டார்ட் பண்ணதுக்கு ஒன் ஆஃப் the main ரீசனுங்க, நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த ரத்தத்துக்கு மட்டும்தான் இந்த ஏழை பணக்காரன்ற வித்தியாசம், ஆண் பெண் என்ற வித்தியாசம், நீ உயர்ந்த ஜாதியா தாழ்ந்த ஜாதியான்ற அந்த வேறுபாடு, ரொம்ப முக்கியமாக நீ எந்த மதத்தை சேர்ந்தவங்கன்ற அந்த வேறுபாடுலாம் சுத்தமாக கிடையாது. உங்கள் பிளட் குரூப் மேட்ச் ஆனாலே போதும், அவ்வளோதான். நீங்கள் பிளட் டொனேட் பண்ண வரவங்க கிட்ட நீ என்ன ஜாதி, என்ன மதம், உன் ஜாதகம் என்ன, பிறந்த டைம் என்ன, இதெல்லாம் நம்ம கேட்டுட்டு இருக்க போகிறதில்ல இல்லைங்களா? நாம தான் மனிதர்களாகிய நாம தான் இதெல்லாம் வந்து அப்படியே பேசி அப்படியே பிரித்து பார்த்து வாழ்ந்து பழகிட்டோம். ரத்தத்துக்கு அதெல்லாம் கிடையவே கிடையாது. நல்ல நல்ல விஷயத்தை எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க.